திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலைக்கட்டு தலைக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் 11ல இருந்து மார்ச் 11 வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரமாகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11க்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் 11ஆம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். மிதுன ராசி, ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருந்தார். ராசிக்குள்ள குரு இருக்கும் பொழுது நம்ம முதலே சொல்லியிருப்போம், குரு நல்ல மனிதர்களுடைய தொடர்புகளையும் நல்ல எண்ணங்களையும் அதிகமாக கொடுப்பார். கெட்ட நபர்களுடைய தொடர்புகளையும் கெட்ட எண்ணங்களையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய திருஷ்டி, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டது, இதெல்லாம் விலக்கி விட்டுருவார் அப்படிங்கறது அமைப்பு. அப்ப ராசிக்குள்ள குரு இருந்தாலும் இப்ப ரெண்டாம் இடத்துக்கு உச்சமாகி வருக போகிறார். அப்போ இந்த யாரு இவர் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி, பாதகாதிபதி. அப்போ கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் உச்சமாகும் பொழுது கெட்டதை அதிகமாக செய்யும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இருப்பினும் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சமாக ஆனாலும் கூட ஒரு வகையாக தொழிலை கொடுத்துட்டு போயிடுவார் அப்படிங்கிற அமைப்பை இருக்குது. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் பகுதி அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் உங்க பிளானிங் வச்சுக்க கூடாது. அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் நீங்க செய்யறது எல்லாமே நல்லதா தான் இருக்கும். அப்ப உங்களுடைய புதிய முயற்சிகள், புதிய செயல்கள், நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல வைத்துக் கொள்வது என்பது நல்லது. குரு 7 குடையவர் போய் 2ஆம் வீட்டுல இருக்கும் பொழுது கணவர் மூலமாக வருமானம், மனைவி மூலமாக வருமானம், திருமணம் அமைஞ்சு வர்றது, எதிர்பார்த்த வரன்கள் கிடைக்கிறது, ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அந்தஸ்தோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு, பணம் ஏதாவது வெளியே நிலுவையில நிக்குது அப்படின்னா அந்த பணம் எல்லாம் கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பொருளாதார ஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்ப இது எல்லாமே ஒரு உயரத்துக்கு போகும். இப்போ உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும். அதே போல பாத்துட்டீங்கன்னா செய்யறது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்ல போயிட்டு இருக்கும், அவ்வளவுதானே தவிர அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த மூவிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த குரு அதிசாரம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை. அப்ப அவர் 7 குடைவர் ஆனாலும் கூட நண்பர்களுக்குள்ள பகைவர்களுக்குள்ள இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இப்ப அதெல்லாமே விலகி நண்பர்கள் பார்ட்னர்களுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக முடியும். அவங்க எல்லாமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களோட இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் வரன் அமைஞ்சு வரும். எதிர்பார்த்த வரன் எதிர்பார்த்த நேரத்துல எப்படி நினைச்சீங்களோ அதே போல நல்ல குடும்பம். ஏன்னா குருனா நல்ல குடும்பம்னு அர்த்தம். அப்ப நல்ல குடும்பத்துல உங்களுக்கு வரன் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் அதிபதி 2ல இருக்கிறதுனால தொழில் நல்ல வருமானத்தை கொடுக்க போகுது. ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் நிலுவையில் இருக்குது, தொழில் ஓட மாட்டேங்குது அப்படின்னு இருந்தாலும் கூட நல்ல நல்ல விதமாக தொழில வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அடுத்தது பாருங்க, குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு ரொம்ப பலம் ஜாஸ்தி. அப்போ குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பாக்குறார். அப்ப 6ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன அப்படின்னு சொல்லணும்னா சத்ருஸ்தானம், கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானம் அப்படிங்கிறதுல 6ஆம் இடம் தான். அப்ப கடன் எல்லாம் உங்களுக்கு விலக போகுது. அந்த கடன் அடைக்கிறதுக்கு உண்டான பணம் உங்களுக்கு வரப்போகுது. எப்படி கடன் அடைச்சிட்டு நீங்க நிம்மதியா அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்க போகிறார். நோய் இருக்குது, என்ன பண்றதே தெரியல, என்ன நோயினே தெரியல அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த நோயை காட்டி கொடுத்து அதுக்கு ஒரு நல்ல மருந்துகளை கொடுக்க போகுது. 6ஆம் இடங்கிறது சித்தி உறவு. அப்ப சித்தி உறவுகள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய போகுது. 6ஆம் இடங்கிறது கேஸ் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப கேஸ் ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இப்ப சாதகமா முடிய போகுது. தப்பே உங்க பக்கம் இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்து 6ஆம் இடங்கிறது பார்த்து வேலை வாய்ப்பு. இது இத்தனையும் சொன்னாலும் முக்கியமா சொல்றது வேலை வாய்ப்பு. இப்ப மிதுனத்துக்கு ஜென்மத்துல குரு இருக்கும் பொழுதெல்லாம் வேலையில ரொம்ப டிப்ரெஷன் இருக்கு, வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. அப்பெல்லாம் தாராளமாக இந்த குரு அதிசார பயிற்சி மூலமாக நீங்க வேலையை விட்டு வேலையை மாற்றலாம்.
ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது உங்களுக்கு, அல்லது ஒரு வேலை மாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு தொழில் மாற்றமோ ஒரு வேலை மாற்றமோ நடக்க போகுது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தைரியத்தையும் அதே போல கடன் நோய் வழக்க சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே போல இன்னொன்னு பாத்துட்டீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது எல்லாமே ஆறாம் இடம் தான். அப்ப கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து நீங்க போராடிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடைக்குது கிடைக்கல வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாமே பாத்துட்டீங்கன்னா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கிடைக்கும்னா கிடைக்கும், இல்லைனால் இல்லை அப்படிங்கிற விஷயத்த அதை சொல்லிடும், காக்க வைக்காது உங்களைய. அடுத்தது எட்டாம் இடத்தை பார்க்குது. எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்டங்கள் விலக போகுது. அதே போல இரவு நேர பயணத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. மேக்சிமம் இரவு நேரம் பயணங்கள் பண்ணாம இருக்கிறது சிறப்பு. எட்டாம் இடங்கள் திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள். இப்ப திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானங்கள் எல்லாமே பெருக போகுது. ஒரு பக்கம் பணம் கொடுத்துட்டு அது திரும்பி வராமையே இருக்கு அப்படின்னா அந்த பணம் எல்லாம் மீண்டும் திரும்பி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். அடுத்தது 10ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப 10ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்க சனி இருக்குது. இப்ப சனி 10ல இருக்கும்போது தொழிலை கொடுத்துட்டு இருந்தார். இப்ப வக்ரமாக இருக்கும் பொழுது இந்த குருவினுடைய பார்வை இன்னும் கொஞ்சம் தொழில் வளர்ச்சி அதிகப்படுத்த போகிறார். தொழிலிருந்து வந்து சங்கடங்கள் விலக போகுது. தொழில் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆளே கிடைக்கலீங்க, வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, யாரு வந்தாலும் வேலையில நிலைச்சு நிக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி ஓடி போயிடுறாங்க அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இருந்தது. இப்ப வரக்கூடியவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஆளா கிடைப்பாங்க, நிலைச்சு நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழிலுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டம் அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பை கண்டிப்பா கொடுக்க போகிறார். ஏன்னா ஒரு 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையாக. தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்குது. குரு பார்க்கின்ற இடம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருளை விளக்குதுன்னு அர்த்தம், அங்க வெளிச்சத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இதுலயே பாருங்க, இன்னும் இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்துல ஜாதகத்துல கிரகங்கள் இருந்தாலும் இன்னும் அந்த கிரகங்களுக்கு உண்டான ஒரு விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது. அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. விருச்சிகத்துல, மகரத்துல, மீனத்துல எல்லாம் கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வேலை செய்யாம இருக்குது அப்படின்னாலும் இந்த குரு பார்வை பெறும் பொழுது அதனுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு அருமையா இருக்க போகிறார். முதல் பகுதியை விட இரண்டாம் பகுதியில தான் அதீத வாய்ப்புகளை கொடுக்க போகுது. 100க்கு 70% யோகத்தையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படிங்கிறதா நம்ம சொல்லணும். இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாக, தசாபுத்திகள் ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக கூட நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.